ரேப் பண்ணிட்டு இதை வெளியில சொன்னீங்கன்னா உன்னை கொன்றுவான் அப்படின்னு மிரட்டி அனுப்பி விட்டான். அதற்கு பிறகு அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இல்லை, 2 வருஷம் தொடர்ச்சியாக அந்த பொண்ணை கண்ணை காட்டினா அங்க வந்துடணும், அந்த ரூமுக்கு வந்துடணும், அங்க வச்சு ரேப் பண்றது. இப்படி தொடர்ந்து அந்த குழந்தைய வந்து ரேப் பண்ணியிருக்கிறான். அந்த அவங்க மறுபடியும் ஜக்கி பிஏவுக்கு வந்து ஃபோன் பண்றாங்க. செந்தில் கன்னியப்பனுக்கு திரும்ப அவங்க ஃபோன் பண்றாங்க. அவர் வந்து ஜக்கியை பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்றேன்னு முதல்ல சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர் பிஸியா இருக்காருன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இந்தியா கிளம்பிட்டாருன்னு சொல்லி பார்க்கவே கடைசி வரையும் வந்து விடலை.
பேரலை Aransei YouTube ரூட்டஸ் ட்ரைப்ஸ் இணைந்து நடத்தும் பெரியார் எனும் பெரு நெருப்பு கருத்தரங்கம். திரு ஆளூர் ஷானவாஸ், திரு லோகு ஐயப்பன், திரு கரிகாலன், திரு இந்திரகுமார் தேரடி ஆகியோர் கருத்துரையாற்றுகின்றனர். நாள் ஜனவரி 25 மாலை 5 மணி. இடம் தமிழ் இணைய கல்வி கழக அரங்கம், கோட்டூர்புரம், சென்னை.
அந்த நேரம் இன்னொருத்தர் வர்றாரு, அலெக்ஸ்ன்னு ஒரு முன்னாள் சாமியார், ஜக்கி ஆசிரமத்துல இருந்து ஒரு முன்னாள் சாமியார். அவரும் சொல்றாரு, இது மாதிரி நிறைய சம்பவம் அங்க நடந்தது எனக்கு தெரியும், நானும் சொல்லியிருக்கேன், ஆனா எந்த நடவடிக்கை அவங்க வந்து எடுக்கல அப்படின்னு வந்து அவரும் சொல்றாரு. கேர்ள்ஸ் ஃபீமேல் சில்ட்ரன் மட்டும் கூட்டு போய் அங்க ஜக்கியோட ஒரு ப்ரோக்ராம் நடக்கிற போது அதுல அப்பர் பாடி மேல ட்ரெஸ் இருக்கக்கூடாது, இடுப்பு வரை தான் ட்ரெஸ் இருக்கணும், முதுகு தண்டு முன்பகுதி எல்லாம் தெரிகிற அளவுக்கு எந்த ட்ரெஸ்ஸும் இல்லாம அங்க ஒரு ப்ரோக்ராமுக்கு வந்து நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி, மிக முக்கியமா பெற்றோர்களுக்கு தெரியாம இதை நம்ம செய்யறோம், பெற்றோர்கள்ட்ட இதை சொல்லக்கூடாதுன்னு சொல்றோம். இன்னைக்கு குழந்தைகள் சொல்லாம இருப்பாங்க, நாளைக்கு வெளியில போய் சொல்லிட்டா ஆசிரமத்துக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் ஏற்படும். அதனால வந்து இதெல்லாம் நிறுத்த சொல்லுங்க, இது வந்து ரொம்ப சிக்கலான ஒரு பிரச்சனையா மாறப்போகுது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்கிறாங்க. அதே ஊர்ல தான் அண்ணாமலை இருக்காரு, சாட்டை எடுத்து அடிச்சாரு. ஆனா இங்க இப்ப சாட்டையை தூக்கல. அதே ஊர்ல தான் வானதி சீனிவாசன் இருக்காங்க, நல்லா தெரியுது இந்த விஷயங்கள் எல்லாம். அந்த பேரண்ட்ஸ் கதறாங்க, ஆனா அவங்க வாயே திறக்கல. அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துக்கு வந்து தமிழிசை சவுந்தரன் குதியோ குதின்னு குதிச்சாங்க, ஆனா இதுக்கு வந்து வாயை திறக்க மாட்டாங்க. யார் அந்த சாருன்னு கேட்டாங்க, ஜக்கி சார் என்ன சார் அப்படின்றத கேட்கணுமா இல்லையா, என்ன சார் நடக்குது அங்க அப்படின்னு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதனறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர். ஜக்கி வாசுதேவ் மீது பாலியல் வழக்குகள் வந்திருக்குது. குழந்தைகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த வழக்குகள் அப்படின்றது வந்து அவங்களுடைய isha yoga மையத்தின் மீது அந்த வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. 2 வழக்குகள் விசாரணைக்கு வந்துட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க. என்ன நிலவரம்?
2.5 மாசத்துக்கு முன்னாடி இந்து பத்திரிகையில ஒரு செய்தி வந்துச்சு, நிறைய பத்திரிகையில செய்தி வந்துச்சு, ஒரு இன்டர்வியூ வந்துச்சு. ஹைதராபாத்ல ஒரு பிரஸ் மீட் வந்து ஜக்கி வாசுதேவோட ஆசிரமத்துல ஒரு ரெசிடென்சியல் ஸ்கூல் இருக்கு.
அந்த ஈசா ஸ்கூல்ல தங்கி படித்த ஒரு மாணவனுக்கு இழைக்கப்பட்ட பாலியல் வன்கொடுமை தொடர்பா அவங்க அம்மா வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அதற்கு பிறகு அவங்க பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு குழந்தைக்கு வந்து அங்க ரிப்பீட்டடா ரேப் நடந்திருக்கு என்ற அடிப்படையில அவங்க அந்த பொண்ணோட அம்மாவும் வந்து இன்டர்வியூல வந்து சொல்றாங்க. இது பத்திரிகையில செய்தி வருது. தமிழ்நாட்டில் எல்லாரும் அதை பார்க்குறாங்க. போலீஸ் எஃப்ஐஆர் போட்டிருக்கணும், போடல. கோர்ட்டு சுயமோட்டாவை எடுத்திருக்கணும், எடுக்கல. உடனே அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு புகார் ஒன்றை தயாரித்து மதுரை அண்ணா நகர் காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுக்குறேன். ஏன்னா போக்சோ ஆக்ட்ல ஒரு அஃபென்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சா செக்ஷன் 19 படி இமிடியேட்டா நீங்க அந்த இதை வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்கணும் அப்படின்றது சட்டப்படியான கடமை. அதனால நான் கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்தேன். அவங்க எந்த நடவடிக்கை எடுக்கல. திருப்பி நான் மதுரை கமிஷனருக்கு புகார் கொடுத்தேன். அங்கே எந்த நடவடிக்கை எடுக்கல. தற்போது உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செஞ்சேன். அந்த வழக்கு வந்து நேற்றும் அதற்கு நேற்று முன்தினம் 2 நாளும் விசாரணைக்கு வந்துச்சு. நீதிபதி திரு நிர்மல்குமார் அவர்கள் முன்னாடி வழக்கு விசாரணைக்கு வந்துச்சு. வழக்கு விசாரணையில எங்க தரப்புல சொன்னது என்னன்னா, எங்க மனுவில் சொல்லியிருக்குது, இப்படி நேரடியா கிரிமினல் குற்றம் வந்து நடந்திருக்குது, குழந்தைகள் வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள், இது ஆசிரம நிர்வாகத்துக்கு தகவல் தெரிஞ்சிருக்கு, ஜக்கி வாசுதேவுக்கு அவர்களுக்கு தகவல் தெரிஞ்சிருக்கு, ஆனா எல்லாருமே குற்றவாளிகளை பாதுகாக்கிறாங்க, அதனால வந்து இதுவரை போலீஸ் எஃப்ஐஆரே போடல. உச்ச நீதிமன்றத்தின் லலிதா குமாரி வழக்கு 2014 அரசியல் சாசன அமர்வின் தீர்ப்புப்படி ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸ் ஒரு கம்ப்ளைண்ட்ல வந்து மேட் அவுட் ஆனா இமிடியேட்டா எஃப்ஐஆர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுன்றதான் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு. அதான் வந்து சிஆர்பிசியில இருக்குது. ஆனா போலீஸ் அதை செய்யல. அவங்க வந்து ஆசிரமத்துக்கு ஆதரவா இருக்கிறது போல தெரியுது. இதனால ஒரு சீனியர் விமன் ஐபிஎஸ் அதிகாரியை வச்சு ஒரு விசாரணை குழு அமைச்சு வந்து இதை விசாரிக்கணும்னு தான் நம்ம கேட்டிருந்தது. போலீஸ் தரப்புல நேற்று முன்தினம் விசாரணைக்கு வந்தபோது நாளைக்கு சொல்றோம் அப்படின்னு சொல்லி நேற்று வாய்தா வாங்கினாங்க. நேற்று வந்து வந்தபோது இதுக்கிடையில இந்த செய்தியை கேள்விப்பட்ட அந்த பாதிக்கப்பட்ட 2 குடும்பத்தை சேர்ந்தவர்களும் என்னோட பேசினாங்க. அந்த சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட பையனோட அம்மா, பாதிக்கப்பட்ட பொண்ணோட அம்மா 2 பேரும் வந்து பேசினாங்க. அந்த 2 பேர் அவங்க தாக்கல் செய்த புகார் நகல் எல்லாத்தையும் வந்து அனுப்புனாங்க. மெயில் கம்யூனிகேஷன் எல்லாத்தையும் நேற்று நாங்கள் நீதிமன்றத்தில் வந்து கொடுத்துட்டோம். தாக்கல் பண்ணி நீதிபதி அவர்களிடம் வந்து அதை சொன்னோம். அப்போ அரசு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, coimbatore போலீஸு ஏற்கனவே 2 புகார் எங்களுக்கு வந்திருக்கு, நாங்கள் விசாரணை நடத்திட்டு இருக்கோம். இந்த புகாரை நான் கொடுத்த மதுரை அண்ணா நகர் காவல் நிலையத்துல நான் கொடுத்த புகாரையும் கோயம்புத்தூருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம், coimbatore போலீஸ் எல்லாத்தையும் விசாரிச்சு முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க அரசு தரப்புல.
நம்ம என்ன சொன்னோம்னா, இது ரொம்ப டிலே பண்றாங்க போலீஸ், இதுல அவ்வளவு டிலே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, விஷயம் வந்து தெரிய வந்துச்சுன்னா இமிடியேட்டா எஃப்ஐஆர் போடணும், ஒரு சீனியர் ஆஃபீஸர் போடுங்க அப்படின்னு நீதிபதி அவர்கள் வந்து எல்லா பேப்பர்ஸையும் நான் படிச்சுட்டு 30ஆம் தேதி உத்தரவு போடுறேன்னு சொல்லி அதை வந்து வழக்கு விசாரணை வந்து 30ஆம் தேதி தள்ளி வச்சிருக்காங்க. இதுல என்னன்னா, அதுல ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப சம்பந்தப்பட்ட நபர்களோட அடையாளங்களை நாங்க வந்து வெளியில சொல்ல முடியாது. அதே சமயம் என்ன நடந்திருக்குன்னு அவங்க புகாரில் உள்ள விஷயங்கள் நான் வந்து சொல்றேன். தமிழ் சமூகம் அதை கேட்டு வந்து முடிவு பண்ணணும். இந்த அரசுக்கு மனசாட்சின்னு ஏதாவது கொஞ்சம் இருந்தா இனிமேனாலும் இவங்க செயல்படுவாங்களான்னு பார்க்கணும். அதாவது அவங்க அனுப்பின புகார் ஜனவரி 7ஆம் தேதி அமெரிக்காவில இருந்து பாதிக்கப்பட்ட பெண், இன்னைக்கு அவங்க மேஜர், அவங்க டிகிரிலாம் முடிச்சுட்டு வேலை பார்க்குறாங்க. அவங்க வந்து அந்த புகாரை வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அந்த புகார்ல வந்து இங்க isha yoga ஸ்கூல்ல வந்து நடந்த சம்பவங்களை அவங்க விவரிச்சு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அங்க வந்து அவங்க சேர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்க போது அவங்களுக்கு ஒரு பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர் ஒரு ஆள் வந்து இருக்கிறான். அவன் வந்து ஒரு நாள் அங்க ஒரு நாடக அரங்கு மாதிரி ஒரு அரங்கு இருக்கு, அதுக்கு பின்னாடி ஒரு ரூம் இருக்கு. அந்த ரூம்ல இருந்து பார்த்தா அங்க வெளியில இருக்கும்போது அந்த ரூம்ல நடக்கிறது தெரியாது, ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி. இவங்க அந்த பொண்ணு குழந்தை விளையாடிட்டு இருக்கு. விளையாடிட்டு இருந்த குழந்தைய வந்து எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவான்னு சொல்லி கூட்டிட்டு போய் அந்த ரூம்குள்ள போனோடனே கீழே பிடிச்சி தள்ளி முத்தம் கொடுக்குறான். அந்த பொண்ணு தடுக்குது. அதுக்கு பிறகு வந்து ட்ரெஸ்ஸை கழட்டி கொடூரமா வந்து ரேப் பண்றான். அந்த பொண்ணு கத்துது கதறுது, விடவே இல்லை. பல தடவை ரேப் பண்றான். ரேப் பண்ணிட்டு இதை வெளியில சொன்னேன்னா உன்னை கொன்றுவான் அப்படின்னு மிரட்டி அனுப்பி விட்டான். அதற்கு பிறகு அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இல்லை, 2 வருஷம் தொடர்ச்சியாக அந்த பொண்ணை கண்ணை காட்டினா அங்க வந்துடணும், அந்த ரூமுக்கு வந்துடணும், அங்க வச்சு ரேப் பண்றது. இப்படி தொடர்ந்து அந்த குழந்தைய வந்து ரேப் பண்ணியிருக்கிறான் அந்த பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர். இது அந்த குழந்தை வந்து பல தடவை அவங்க அங்க ஸ்கூல்ல உள்ள டீச்சர்ஸ்ட்ட மறைமுகமா வந்து சொல்லியிருக்கு. ஏன்னா பயத்துல அச்சத்துல இருந்திருக்கு, கொலை பண்ணிடுவானோ அப்படின்னு. ஆனா அவங்க அதை வந்து கண்டுக்கல. ஒரு நாள் அவங்க அப்பா வந்து வராரு அமெரிக்காவில இருந்து வந்து பொண்ணு கேட்குற, என்ன ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு கேட்டோம்னா அந்த பொண்ணு ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்குது. டீச்சர்ஸ்ட்ட கேட்குறாங்க. டீச்சர்ஸ்ட்ட கேட்டா அந்த பொண்ணுக்கு வந்து கற்றல் திறன் குறைபாடு நோய் இருக்கு, அதனால வந்து கவனம் செலுத்த மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இப்போ பொண்ணுகிட்ட கேட்குறாரு, இல்லை அப்படின்னு சொல்லுது. சரி, நீ இங்கே உனக்கு விருப்பப்பட்டு இருக்கியா, இல்லை நீ அமெரிக்காவுக்கே வந்துடுறியான்னா நான் உடனே அமெரிக்காவுக்கு வந்துடுறேன்னு சொல்லி அதுக்கப்புறம் அமெரிக்காவுக்கு வந்து கூட்டு போயிட்டாங்க. அமெரிக்காவிலே அந்த பொண்ணு படித்து அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து டிகிரி எல்லாம் முடிச்சுட்டாங்க.
அமெரிக்காவில் போய் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு வந்து போனதுலேருந்தே வந்து பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்திருக்கு. பேரண்ட்ஸ்கிட்ட இதை வந்து சொல்ல முடியலை. ஏன்னா அவர் ஜக்கி வாசுதேவ் மேலே அவங்க பேரண்ட்ஸ் வந்து ஒரு பெரிய பக்தி வந்து வச்சிருக்கிறாங்க. அதனால சொல்ல முடியாத நிலைமையில அந்த பொண்ணு குழந்தை என்ன பண்ணுதுன்னா, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு அந்த தனியா அந்த பொண்ணை மருத்துவம் பார்க்குற மாதிரி வேற சைக்காட்ரிஸ்ட் எல்லாம் பார்த்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. அடுத்து வந்து வேற ஸ்டோரிஸ் படிக்கிறது, இதெல்லாம் டைவர்ட் பண்ண பார்க்கறது முடியலை. இதெல்லாம் முடியாத சூழ்நிலையில ஒரு நாள் வந்து அவங்க அம்மாட்ட இது மாதிரி அங்கே என்னை வந்து முழுசா சொல்லலை, முழு கதையும் சொல்லாம ஒரு 10% நடந்ததை வந்து என்னை அங்கே மொலஸ்ட் பண்ணாங்க, இது மாதிரி என்கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணாங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அந்த பொண்ணு அவங்க அம்மாட்ட வந்து சொல்லுது. சொன்னோடனே அவங்க அம்மாவுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. அவங்க ஜக்கியோட தீவிர பக்தை. அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஜக்கியோட பர்சனல் பிஏ அவர் வந்து Senthil Kanniyappan, personal assistant PA Senthil கன்னியப்பனுக்கு வந்து இமிடியேட்டா ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி இது மாதிரி என் பொண்ணுக்கு இப்படி வந்து நடந்திருக்கு, அங்கே என்ன நடக்குது coimbatore isha yoga மையத்தில் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜக்கி வாசுதேவ் இப்போ இங்கே வந்து அமெரிக்காவுக்கு வராரு, வர்ற போது உங்கள் பொண்ணை வந்து நேரடியாக சொல்ல சொல்லலான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து ஜக்கி போறாருங்க. போகிற போது அங்கே வந்து 2 நிகழ்ச்சி நடக்குது. அட்லாண்டாவில் மெகா இன்னர் இன்ஜினியரிங் ப்ரோக்ராம் அப்படின்னு ஒன்று வந்து நடக்குது. அதிலே வந்து பாவா ஸ்பந்தனா ப்ரோக்ராம் பிஎஸ்பின்னு ஒரு ப்ரோக்ராம், இன்னர் இன்ஜினியரிங் பிஎஸ்பி, இந்த 2 நிகழ்ச்சிகள் வந்து ஜக்கி நடத்துறாரு. இதுல வந்து படிக்கிற பிள்ளைகள்லாம் வந்து கலந்துக்கலாம், அதனால நீங்க வந்து கலந்துக்கங்கன்னு சொன்னோன்னே இந்த பொண்ணு அங்கே போய் வந்து கலந்துக்கிறது. கலந்துட்டு அந்த பிஎஸ்பி நிகழ்ச்சியில வந்து ஒரு குரூப் டிஸ்கஷன் மாதிரி நடக்குது. ஒரு அமெரிக்கன் டீச்சர் வந்து அதை நடத்துறாங்க. அதுல வந்து அவங்ககிட்ட வந்து அவங்க சொல்றாங்க, அந்த டிஸ்கஷன்லாம் முடிஞ்சோடனே உங்க லைஃப்ல நடந்த விஷயங்களை நீங்க ஏதாலும் உங்க எக்ஸ்பீரியன்ஸை வந்து எழுதுங்க, எழுதி கொடுங்கன்னு சொன்னோடனே இந்த பொண்ணு வந்து isha yoga மையத்தில் என்ன நடந்துச்சோ அதுக்கப்புறம் டீட்டெயில்டாக எழுதி கொடுத்துருது. கொடுத்தோடனே வந்து அவங்க வாங்கி பார்த்துட்டு படிச்சுட்டு ஷாக் ஆயிட்டாங்க. பயங்கர அதிர்ச்சியாகி ஜக்கி வாசுதேவ் மேடையில் இருக்காரு, எல்லாரும் அவங்கவுங்க பிரச்சனையை போய் சொல்றாங்க, நீ போய் நேரா சொல்லுமா அப்படின்னு சொன்னோடனே இந்த பொண்ணு நேரா போய் அழுதுகிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் விலாவரியா வந்து சொல்லியிருக்கு. சொன்னோடனே அவர் கேட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் என் காலடியில வச்சிரு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இந்த பொண்ணுக்கு பயங்கர அதிர்ச்சி. அவர் ஒன்றும் சாக்காகலை, ஒரு மாதிரி இதாகலை, நான் நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லல, அவனை பிடிச்சி உள்ள போட்டுருவோன்னு சொல்லல, எதுவுமே சொல்லல. நீ என் பாதத்துல விட்டு நீ போயிருன்ட்டார்.
இந்த பொண்ணு அதுக்கப்புறம் பயங்கர டிப்ரெஷனுக்குள்ள வந்து போயிடுச்சு. பேரண்ட்ஸ் கேட்டால் நான் பரவாயில்லை எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி சமாளிச்சிருக்கு. அதுக்கப்புறம் தனியாக சிவியராக வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கு. இதுக்கிடையில டிகிரியெல்லாம் படித்து முடிக்கிற ஒரு சூழ்நிலை வருது. இதுக்கிடையில அமெரிக்காவில் ஒரு நாள் வந்து அவங்க அம்மாவோட அக்கா வீட்டுக்கு, அவங்க பெரியம்மா வீட்டுக்கு வந்து போகுது. போகிற போது அவங்க வந்து கேட்குறாங்க, என்ன நீ அமெரிக்காவில் இருக்கிற, ஒரு உனக்கு பாய் ஃப்ரெண்ட்ஸே இல்லை, டேட்டிங் எதுவுமே போக மாட்ற, வித்தியாசமாக இருக்கே, என்ன பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் டிஸ்டர்ப்டாக இருக்கே அப்படின்னு கேட்ட உடனே இந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் மறுக்குது. நீ தைரியமாக சொல்லுன்னு சொன்னோடனே வந்து நடந்த அத்தனை வந்து இந்த பொண்ணு சொல்லியிருக்கு. சொன்ன உடனே வந்து அவங்க மறுபடியும் ஜக்கி பிஏவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. செந்தில் கன்னியப்பனுக்கு திரும்ப அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. அவர் வந்து ஜக்கியை பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு முதல்ல சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் பிஸியாக இருக்காருன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்தியா கிளம்பிட்டாருன்னு சொல்லி பார்க்கவே கடைசி வரையும் வந்து விடலை. அவங்க பெரியம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க அம்மாட்ட நடந்த முழு விவரங்களை சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே வந்து ஜக்கி ஆசிரமத்தோட அமெரிக்க பொறுப்பாளர் அவங்க வந்து பாரதி வரதராஜ் அவங்ககிட்ட போய் வந்து இவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் போய் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, இது மட்டுமா நடக்குது, அங்க இன்னும் நிறைய பிரச்சனை, இது மாதிரி செக்ஸுவல் harassment கடுமையா நடந்திருக்கு, நானே எத்தனை மெயில் அனுப்பியிருக்கேன் பாருங்க, இதெல்லாம் சரி பண்ண சொல்லி நான் சொல்லிட்டு தான் இருக்கேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குதுன்னு அவங்க சொல்றாங்க. அந்த நேரம் இன்னொருத்தர் வராரு, அலெக்ஸ்ன்னு ஒரு முன்னாள் சாமியார், ஜக்கி ஆசிரமத்துல இருந்து ஒரு முன்னாள் சாமியார். அவரும் சொல்றாரு, இது மாதிரி நிறைய சம்பவம் அங்க நடந்தது எனக்கு தெரியும், நானும் சொல்லியிருக்கேன், ஆனா எந்த நடவடிக்கை அவங்க வந்து எடுக்கல அப்படின்னு வந்து அவரும் சொல்றாரு. இப்ப இதுக்கு பிறகு வந்து நம்ம சும்மா இருக்கக்கூடாது அப்படின்ற அடிப்படையில அந்த பொண்ணு நடந்த எல்லா விவரத்தையும் எழுதி coimbatore போலீஸுக்கு போன ஜனவரி 7ஆம் தேதியே வந்து அனுப்பிச்சிட்டாங்க. அனுப்புனதுல இன்னைக்கு வரையும் வந்து அந்த பொண்ணை விசாரணை கூட அவங்க கூப்பிடல, அவங்க பேரண்ட்ஸை கூப்பிடல, ஒரு ஆன்லைன்ல விசாரணை நடத்தல, எஃப்ஐஆர் போடல, எதுவுமே செய்யாம அப்படியே தூக்கி ஓரத்துல வச்சுட்டு போலீஸ் வந்து இருக்கிறாங்க. இது வந்து அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம். இன்னொரு சம்பவம் எடுத்துக்கிட்டா, இன்னொரு பையன் ஆந்திராவில இருந்து, அவங்க பையனா அங்க ரெசிடென்ஸ் ஸ்கூல்ல விட்டுருக்குறாங்க. அந்த பையன்கிட்ட இன்னொரு பையன் வந்து ஒரு பணக்கார வீட்டு பையன் கடுமையா அத்தி மீறி அவனை செக்ஸுவல் ஹராஸ் பண்றான். அவன் படுத்திருக்கும் போது அவன் ரூம்ல போய் வந்து செக்ஸுவலா அசால்ட் பண்றது, முத்தம் கொடுக்கறது, மிரட்டுறது, இப்படி பல வேலையை அவன் வந்து பண்ணியிருக்கிறான். இதை வந்து அங்க அந்த பையன் வந்து சொல்லாமே இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு கட்டத்துல தைரியம் வந்து போய் அங்க உள்ள பிரின்சிபல்ட்டையும் இன்னொரு சாமியார் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்டையும் வந்து சொல்றான். அந்த பையன் சொல்றான். சொன்னா வந்து அந்த அந்த நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, அப்படியா நீ வந்து நடந்த விஷயத்த ஒரு 7-8 தடவை எழுது அப்படின்னு சொல்லி எழுத விட்டு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. டார்ச்சர் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட்டை எடுக்காம அப்படியே வந்து கடத்தி விட்டாங்க. அவங்க 2 பேர் வந்து குறிப்பா அவங்க 2 பேர் பேர் சொல்லணும்னா, அந்த ஸ்கூலோட பிரின்சிபல் பிரகாஷ் சோமயாஜி, அதுக்கப்புறம் சாமி விபு, இந்த 2 பேர் தான் அந்த பையனை வந்து திசை திருப்பி நீ எழுது, கம்ப்ளைண்ட் 7-8 தடவை எழுதுன்னு சொல்லி இது பண்ணி ஹராஸ் பண்ணிட்டாங்க. அதனால அந்த பையன் ஒன்றும் சொல்ல முடியல. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு அவங்க அந்த கோவிட் பீரியடுக்கு முன்னாடி அவங்க அம்மாட்ட சொல்றான். அவங்க அம்மா இமீடியட்டா வந்து கான்டாக்ட் பண்றாங்க, ஸ்கூல்ல வந்து சொல்றாங்க, நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றாங்க. ஆனா வந்து எந்த நடவடிக்கையும் வந்து எடுக்கல. ஜக்கியோட நாலேஜுக்கு இது போகுது, அவரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அந்த பையன் மேல நடவடிக்கை எடுக்கணும்னா இந்த நிர்வாகத்துல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஜக்கி ஆசிரமத்துல அவன் பெரிய இடத்தாளு, அப்படியெல்லாம் எடுக்க முடியாதுன்னு சொல்லி அதை முழுமையா மறைக்கிறதுக்கு தான் முயற்சி பண்றாங்க. இன்னொரு விஷயம் அவங்க அம்மா அந்த அம்மா வந்து சொல்றாங்க, ஜக்கி வாசுதேவோட ஒரு ப்ரோக்ராம் வந்து ரெகுலரா அங்க வந்து நடக்குது. அது வந்து அந்த ப்ரோக்ராம்ல அங்க இருக்க குழந்தைகள், அங்க இருக்கக்கூடிய மைனர் ஃபீமேல் கேர்ள்ஸ் மட்டும், ஃபீமேல் சில்ட்ரன் மட்டும், கேர்ள்ஸ் ஃபீமேல் சில்ட்ரன் மட்டும் கூட்டு போய் அங்க ஜக்கியோட ஒரு ப்ரோக்ராம் நடக்கிற போது அதுல அப்பர் பாடி மேல ட்ரெஸ் இருக்கக்கூடாது, இடுப்பு வரை தான் ட்ரெஸ் இருக்கணும், முதுகு தண்டு முன்பகுதி எல்லாம் தெரிகிற அளவுக்கு எந்த ட்ரெஸ்ஸும் இல்லாம அங்க ஒரு ப்ரோக்ராமுக்கு வந்து நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி அந்த குழந்தைகளை வந்து ஜக்கி வாசுதேவோட நிகழ்ச்சியில வந்து பங்கேற்க வைக்கிறாங்க. அது வந்து அந்த விஷயம் வந்து இவங்களுக்கு தெரிய வருது. இவங்க வந்து அதை கம்ப்ளைண்டா வந்து இந்த அம்மா வந்து கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்டா கொடுத்து அதை வந்து அங்க உள்ள சாமியார் ஒரு அம்மா இருக்கிறாங்க, அவங்க வந்து பாரதின்னு ஒருத்தவங்க அங்கிருந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. மா பிரத்யுதா அப்படின்றவங்களுக்கு அங்க உள்ள சாமியார் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அவங்க வந்து நேரடியா ஜக்கி அவர்களுக்கு வந்து மெயில் போடுறாங்க மே 16, 2017. இது மாதிரி குழந்தைகளை நிர்வாணமா இப்படி வந்து நிற்க வைக்கிறது குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. அதே போல இது வந்து சரியான ஒரு அணுகுமுறையும் கிடையாது. மிக முக்கியமா பெற்றோர்களுக்கு தெரியாம இதை நம்ம செய்யறோம், பெற்றோர்கள்ட்ட இதை சொல்லக்கூடாதுன்னு சொல்றோம். இன்னைக்கு குழந்தைகள் சொல்லாம இருப்பாங்க, நாளைக்கு வெளியில போய் சொல்லிட்டா ஆசிரமத்துக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் ஏற்படும். அதனால வந்து இதெல்லாம் நிறுத்த சொல்லுங்க, இது வந்து ரொம்ப சிக்கலான ஒரு பிரச்சனையா மாறப்போகுது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்கிறாங்க மெயில்ல. ஆனா அதுலயும் எந்த நடவடிக்கையும் வந்து அந்த நிர்வாகம் பண்ணல, இது வெளியிலையும் வந்து போகல. ஆக்சுவலா அப்படி பெண் குழந்தைகளை வந்து அப்படி பண்றதுன்றது நேரடி அஃபென்ஸ், அது நேரடியான அஃபென்ஸ். ஆனா எந்த நடவடிக்கையும் வந்து எடுக்கல. இத்தனை விஷயமும் போலீஸுக்கு போயிடுச்சு. போலீஸ் அதுக்கப்புறம் வந்து அந்த அம்மாவையும் பையனையும் சம்மன் பண்றாங்க. அவங்க ஒரு நாள் ஃபுல்லா வந்து இங்க அம்மா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க, பையன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் அஃபிடவிட் கூட முதலே அஃபிடவிட்ல அனுப்பி விட்டுருக்குறாங்க. எல்லாம் நடந்து எல்லாம் சொல்லிட்டாங்க. எல்லாம் நடந்தாலும் கூட இதெல்லாம் டிசம்பர்ல முடிஞ்சிருச்சு. ஆனா இன்னைக்கு வரை போலீஸ் வந்து எஃப்ஐஆர் போடல. அப்போ நம்மளுக்கு அது ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்கு. ஒரு பக்கம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த விஷயங்களுக்கு இமிடியட்டா வந்து எல்லாம் வந்து நடக்குது. ஆனா ஜக்கி வாசுதேவ் ஆசிரமத்தில் நடந்ததுக்கு ஆளுங்கட்சி மட்டும் இல்ல, அரசு நிர்வாகம் மட்டும் இல்ல, அண்ணா பல்கலைக்கழகத்துல யார் அந்த சாருன்னு போராடின யாருமே இது கேட்க மாட்டாங்க. அதே ஊர்ல தான் அண்ணாமலை இருக்காரு, சாட்டை எடுத்து அடிச்சாரு. ஆனா இங்க இப்ப சாட்டையை தூக்கல. அதே ஊர்ல தான் வானதி சீனிவாசன் இருக்காங்க, நல்லா தெரியுது இந்த விஷயங்கள் எல்லாம். அந்த பேரண்ட்ஸ் கதறாங்க, ஆனா அவங்க வாயே திறக்கல. அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துக்கு வந்து தமிழிசை சவுந்தரன் குதியோ குதின்னு குதிச்சாங்க, ஆனா இதுக்கு வந்து வாயை திறக்க மாட்டாங்க. குஷ்பு வாழும் கண்ணகியா இருக்குன்னு சொல்லி மதுரையில வந்து கண்ணகி போல நீதி கேட்பேன்னு சொல்லி கேட்டாங்க. ஆனா அந்த அம்மா இன்னைக்கு எங்க இருக்காங்கன்றது தெரியல, எந்த படத்துக்கு எங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்கன்னு. அப்ப அடிப்படையில வந்து எங்க பிரச்சனை அப்படின்னு நான் பாக்குறேன்னா, இது வந்து ஒரு குற்றம் நடந்தாலும் கூட அந்த குற்றத்துல செய்யற நபர், அவங்களோட அதிகாரம், பணம் எல்லாம் தான் வந்து கேள்வி கேட்பவர்களையும் தீர்மானிக்குதோ அப்படின்ற சந்தேகம் வந்து எனக்கு இருக்கு. அண்ணா பல்கலைக்கழக அந்த பிரச்சனையில ஆளுங்கட்சியோட உடனே எடுத்து சட்டசபையெல்லாம் பேசி சட்ட திருத்தம் எல்லாம் பண்ணாங்க. ஆனா இந்த விஷயம் இவ்வளவு நடந்திருக்குது. இத்தனைக்கு வந்து பிஜேபிக்கு நேரடியா ஆதரவா இருக்கக்கூடிய ஜக்கி வாசுதேவ் அரசியல் ரீதியா திமுகவுக்கு எதிரி. ஆனா திமுக கவர்மெண்ட் எதுவுமே பண்ண முடியும். இந்த விஷயத்துக்கு மட்டும் இல்ல, ஏற்கனவே அங்க வந்து 6 சந்தேக மரணங்கள் அங்க வந்து நடந்திருக்குது. என்னை செக்ஸுவலா வந்து yoga நடக்கிற போது ரேப் பண்ண முயற்சி பண்ணாங்கன்னு ஒரு அம்மா டெல்லியில கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் இன்னும் பெண்டிங் இருக்குது. அவர் தனியா சுடுகாடே கட்டியிருக்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கு. இன்னும் பல எஃப்ஐஆர் இருக்குது. இதெல்லாம் coimbatore எஸ்பி சுப்ரீம் கோர்ட்லேயே ஃபைல் பண்ணியிருக்காரு. ஆனா சுப்ரீம் கோர்ட் அதை எடுத்துக்கிறல, ஹைகோர்ட் கேட்டதையும் தடுத்துட்டாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் எதுவும் பண்ண மாட்டேங்குது. எதிர்கட்சியில யாரும் கேட்க மாட்டாங்க. யார் அந்த சாருன்னு கேட்டாங்க. ஜக்கி சார் என்ன சார் அப்படின்றத கேட்கணுமா இல்லையா, என்ன சார் நடக்குதாங்க அப்படின்னு. ஆனா அதையும் கேட்கறது இல்லை. அப்படின்ற போது அந்த பாதிக்கப்பட்ட பெற்றோர் நிலையில் நின்று இன்னைக்கு அந்த பாதிக்கப்பட்ட பையனும் பொண்ணும் வந்து இன்னைக்கு மேஜர் ஆயிட்டாங்க. இப்ப அவங்க நிலையில் நின்று பாக்குற போது ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்குது. இதே சம்பவம் ஒரு முஸ்லீம் இன்ஸ்டிடியூஷன்ல, கிறிஸ்டின் இன்ஸ்டிடியூஷன்ல, ஒரு முஸ்லீம் நடத்துற ஒரு மத நிறுவனத்துல, கிறிஸ்டின் நடத்துற மத நிறுவனத்துல இதெல்லாம் நடந்திருந்தா நேரம் எவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு, எத்தனை போராட்டம். அர்ஜுன் சம்பத்துல இருந்து அண்ணாமலை வரை வந்து கச்சராஜாவில இருந்து வானதி சீனிவாசன் வரை எத்தனை பேர் பொங்கியிருப்பாங்க. ஆனா இதுக்கு மட்டும் பொங்கவே மாட்டாங்க. அப்ப குற்றம் கூட மதம் சார்ந்துதான் இவங்க வந்து சங்கர மடத்துல நடந்தா இவங்களுக்கு பிரச்சனை இல்லை, தேவநாதன் பண்ணா பிரச்சனை இல்லை, ஆனா வேற யாராவது பண்ணா அது வந்து பிரச்சனை அப்படின்ற முறையில தான் பாக்குறாங்க. அந்த அளவுக்கு தமிழ் சமூகம் மோசமாயிருச்சா அப்படின்ற அதிர்ச்சி வந்து எனக்கு இருக்கு. கோர்ட்டு இதை வந்து சீரியஸா பார்க்காம லெத்தார்ஜிக்கா தான் இதை வந்து பாக்குறாங்க. அந்த பாதிக்கப்பட்ட பெற்றோர் எங்க நம்ம முறையிட்டு என்ன பண்ணணும், நம்மளுக்கு நீதி கிடைக்கலையே அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய வருத்தத்துல வந்து இருக்கிறாங்க. இனி மக்கள் தான் இந்த விஷயத்தை வந்து பேசணும், கேட்கணும் தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே, நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பேசட்டும், நாமளும் கூட நிற்போம். அந்த வகையில் கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.